இப்ப உதாரணத்துக்கு <laughs> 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 முதலாளி ஆ வெளிநாட்டுல இருந்து வர பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் போறேன் ஐயோ அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்பப்பாட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளி சொல்லாம இருக்க போலாம் முதலாளி என்ன பொட்டி இது அந்த பிகர் விட்டு நாற்பது கிலோ கஞ்சா இருக்கு இன்னும் கொஞ்ச இன்டர்வியூ ஸ்டார்ட் உங்களுடைய பயோடேட்டா சர்டிபிகேட் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா என்னது இங்க ஒரு பொமரையன் நாய்க்குட்டி உட்கார்ந்து இருக்குது கொஞ்சம் டாக்டர் லார மாதிரியே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் எங்க ஓனர் வெளிய எங்கேயோ தப்பு பண்ணிருக்காருன்னா அர்த்தம் முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுதா நான் என்னடா தப்பு என்ன உட்காந்துருக்க ஐ எம் சாரி முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு அதான் நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன வளர்றான் உங்க பாருங்க உங்க பாப்பா

உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் நான் எம்டி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் சார்

மேட்டர் தெரிஞ்சதுதான் நீ ஏன் இடிஞ்சு கீழே வந்து சுக்குமுறா ஆயிரவிடா என்ன மேட்ரு மேட்ரு சொல்ல முடியலையடா பரவாயில்ல சொல்லு சொன்னாயா மீட்டருக்கே ஆபத்து வந்துருடா இங்க பாரு இவன் மேனை மினிக்கிட்டு வந்தா இவள பார்த்து சொல்லி விட்டுவேன் நினைச்சியா ரிஜிஸ்டர் எடுத்து கொடுத்து மேடம் உள்ள போங்க அப்படி சொல்லுவேன்னு பாக்குறியா அதான் இந்த சூசைட் நடக்காது இவன் அழக பார்த்து தாசை நீ மயங்கலாம் ஆனா இந்த சூசன் நான் மயங்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது அழக பத்தி யார் பேசுறதுன்னு இல்ல ஓனனுக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிறேன் அவங்க உலக அனைக்கு ரேஞ்சில இருக்கா அவளை பத்தி அப்படிலாம் சொல்லுவாங்க எவ்வளவு தானே மாசம் பூரா வேலை பார்த்தா தான் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லைன்னா அவங்க குடும்பமே நடுத்தர என்ன சத்த என்னடா சட்டையை கவி எடுத்துட்டா டிஃபன் சாப்பிடலாம் ஆண்டிக்கு போடுறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் வந்திருக்கு அவன் கடத்தி வெளியே இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி உண்மைய சொல்ல போறேன் நான் சொல்றேன்

அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் உரிய போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் வரட்டும்டா